எவ்வளோ? 10 ரூபாயா? புதுசா? 10 ரூபாயா வாங்கி கொடுக்குறியா?
ஒன்று
ஒன்று கொடுங்க.
சாப்பிட அம்மா கிடையுமா?
बनारस मिठाई 10 रुपये पैकेट।
அது பஞ்சு மிட்டாய் தானே?
பனாரஸ்.
பஞ்சு மிட்டாய்.
बनारस मिठाई लेना।
What what?
Banaras मिठाई ले।
இந்த ஓகே, பனாரஸ்.
बनारस।
பனாரஸ்.
सोन पापड़ी बनारस मिठाई।
ஆ, S S.
Same.
Okay okay, வா வா.
படிக்கல.
ஓடியா ஓடியா ஓடியா. கடைசியிலே சூப்பராக இருக்கும். இது மிளகா எவ்வளோ? கம்மியாக இருக்கு. அண்ணே, இந்த வெங்காயம் எவ்வளோண்ணே? சரி, நேரா போ, நேரா போ. பின்னாடி லாஸ்ட் வர சூப்பராக இருக்கும். சீக்கிரம் போ.
என்ன 10 ரூபா?
லாஸ்ட் வர.
தேங்காய் தேங்காய் தேங்காய்.
இந்த தேங்காய் எவ்வளோ?
20, அது மூணு மூணு காய் 50 ரூபா, எடுத்தா 25 ரூபாய்.
நாலு வராதா 50 ரூபாய்க்கு? வெங்காயம் எவ்வளோக்கா?
கத்திரிக்காய்மா 1.5 கிலோ 100 ரூபா, வெங்காயம் கிலோ 50 ரூபா, கிலோ 60 ரூபா போடவா?
வேணாம்.
வச்சுக்க முடியல.
இந்த வர தேங்காய் எவ்வளோ? நாலு வராதா? ஆ,
வாழைக்காய் எதுக்கு மிதிக்கிறிய நீ? உனக்கு தான்.
வா வா வா. போ போ போ.
நான் காலத்தை முடியல.
சரி, போ போ, வெட்டுவான். என்ன வந்ததே லேட்டு. ஆ, வெட்டுவான் வெட்டுவான். தினமும் வர மாதிரி பேசுகிற. எவ்வளோக்கா? வெங்காயம் எவ்வளோ? சின்னதா இருக்கு. மிளகா எவ்வளோ?
20 ரூபாய் டைமே நல்லா இருக்கும்.
லெமன் எவ்வளோ?
20 ரூபா பாப்பா.
தட்டு பையன்.
20 ரூபா எங்கிட்ட என்ன
லெமன் வாங்கவா?
அது நிறைய தண்ணியில் வளர்க்கணும்.
சரியா?
கொஞ்சம் காயாகவும் இருக்கும்.
காய் இருக்கு, பழம் இருக்கு. பழமும் காயுமா தானே கேட்குறாங்க. வழுக வழுக நல்லா இப்போ சாறு எடுத்துக்கணும். எடு.
பாதி சின்னதாகவும் இருக்கு, பாதி பெருசாகவும் இருக்கு.
ஏமா 3 வளம் தான் 20 ரூபா. தட்டு நிறைய வீட்டுக்கு போகிற முடியும். இன்னைக்கு 3 வளம் 20 ரூபாய்க்கு எடுத்துக்கோ.
சரி, இது ஒன்று எடுத்துக்கிறேன்.
ஐஸ் கூட இல்லையாம்ல.
ஐயோ விழுகுதே.
முடிச்சோம் போமா. அவரைக்காய் எவ்வளோங்க? 20 ரூபா. ரெண்டே ஒரு 30 ரூபாய் கொடு.
குறுக்கு வலி.
நான் அந்த பைய டிஃபனை மட்டும் எடுத்து முடியல.
போட்டாச்சு போட்டாச்சு. விலை கம்மி. 100 ரூபாய்க்கு மாதுளை.
ஆ எவ்வளோ?
100 ரூபாய்க்கு மாதுளை. 100 ரூபாய்க்குமா?
அல்லுங்க 2 கிலோ அல்லுங்க.
அரை கிலோவா?
அரை கிலோ தருவீங்களா?
வீட்டுக்கு போக பிள்ளைய கையை பார்க்கும் பைய பார்க்கும். அறுத்த ஆளு
இல்லைண்ணே, குழந்தைக்கு தானே.
140, 120. பூரா ஐஸ்கிரீம் மாவாப்புல.
ஐஸ்கிரீம் மாவாப்பிள்.
மாவே மாவே மாவு. அக்கா அரை கிலோ போதுமாக்கா? அரை கிலோ மாதுளை போட்டுருவா. தராச்சை பழம் கொடுத்துருவா. தராச்சை ஏக்கா அக்கா காசு போடுற தராச்சை. மாணவர்களே, மாணவர்களே,
அம்மாடியே பயமா இருக்கு. ஐயோ பயமா இருக்கு.
ஒரு வாரம் பேர் விடுங்க. பயப்படாம பயப்படாம.
அரைக்காதாங்கண்ணே.
அது கோயில் மாடு போது பாருங்க.
பயமா இருக்கு.
போட்டு வச்சுக்கோங்க. மாணவர்களே,
அது நீங்க அப்புறம் அதை எடுத்துக்கிட்டே இருக்காதீங்க.
ஐயா கூடவே இருக்கு. இங்கே இருக்கு. பத்தாடி 1 கிலோவா 2 கிலோவாக்கா? அடே அப்பா
அண்ணே அரை கிலோ கொடுங்க.
60க்கா. கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஓனர் லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே என்ன இங்கே
120 ரூபா மாவாப்பிள். டேமேஜே இருக்காது அக்கா.
வேலை முடிஞ்சா?
100 ரூபாய் பார்க்கக்கூடாது. 120 ரூபா டேமேஜ் இருக்காது.
இந்தா வாங்கிட்டு இருக்கோம் சந்தை.
நல்லது மட்டும்தான். காசை பார்க்கக்கூடாது.
அண்ணே அரை கிலோ போடுங்க அண்ணே. அந்த மாதிரி எவ்வளோண்ணே?
100 ரூபாய் பார்க்கக்கூடாது.
அது எவ்வளோ?
அது 160. எவ்வளோ போட்டாச்சு.
எப்படியே எடுக்காதீங்க, ஒன்று போடுங்க.
இந்த மிட்டாய்ங்கிறாப்ல கெட்ட கரப்பகுதுண்ணே. கெட்ட கரப்பாங்க.
முட்டை உடஞ்சிடாம.
டேமேஜே இருக்காது. 100 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா டேமேஜ் இருக்கும். அறுத்தோம்னா கருப்பாக இருக்கும். 4 வளத்தில் 2 வளம் போயிடும், 4 வளம் போயிடும்.
சோப்பை கூட சளி பிடிக்கும்ல. இந்தா
இந்தாம்மா தங்கச்சி.
அண்ணே
வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
பார்க்கல எனக்கு.
வாக்கல அண்ணன் இது கட்டியிருந்தேனா தெரியல.
வாங்கிக்க வாங்கிக்க.
ஆரஞ்சு எவ்வளோ?
ஆரஞ்சு 100.
இந்த அங்கிட்டு வரேன்.
சரி
நல்லா இருக்குமா அந்த கிளைமேட்டுக்கு?
உங்க வாழ்க்கை உங்க பவுன்
வா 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 வா.
பெருமா பெருமா போவாங்க.
இந்தாக்கா 100 ரூபா ஆரஞ்சு.
20 ரூபா.
டேமேஜ் இல்லாத ஆப்பிள் நல்லா இருக்கும்.
அண்ணே தட்டு.
இந்தாங்க டேமேஜ் இல்லை. 100 ரூபா அடுத்தம்ல உள்ள போகிறோம். இந்தா கொடுத்தாங்க வேணான்னு சொல்லுவாங்க.
ஆனா ரொம்ப ரூபா வந்தது இல்ல.
வாங்க 100 ரூபாய்க்கு மாதுளை, 100 ரூபாய்க்கு, 100 ரூபாய்க்கு மாதுளை,
ஒரே திட்டுறேண்ணா
எனக்கு வேணாம், வரேன் இரு.
பையன் இந்த உள்ள
100 ரூபாய்க்கு மாதுளை.
முட்டை உடஞ்சிருமேன்னு நான் பார்த்து பார்த்து வச்சேன்.
தம்பி சாப்பிடுவானு கழுப்புக்கு
கௌரி இங்கிட்டு தான் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு.
ஒரு ரெண்டு மச்சா
அக்கா அது 100 ரூபா, 100 ரூபா.
இந்தா நான் அந்த அண்ணிட்ட கொடுத்துருக்கேன். அரை கிலோ எனக்கு தான் வாங்குறேன்.
இது யாருக்கு?
அரை கிலோ.
இந்தா 140, 120.
தெரியவே இல்லை.
30 ரூபா இது எடுத்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு எடுத்துக்கோ.
ஒன்று எக்ஸ்ட்ரா போடுங்க
இது 40 ரூபா. இது வந்து கூட.
போடுங்க.
நீங்க பாருங்க, தூக்கி பாருங்க.
பார்த்தீங்களா?
நான் ஒரு அக்காவுக்கு போட்டு வச்சேன்,
இங்கே அந்த இது
அண்ணே
வர்றேன் அப்படின்னா எல்லாமே எல்லாம் சூப்பர் இருக்கும்.
புரியல.
இங்கே ஞாயிற்றுக்கிழமை
தண்ணி குடிக்கிறோட சாப்பிட்டுட்டே இருக்கும்.
ஆ ஆ
வர மாட்டீங்களா?
இந்த பாருங்க எல்லாமே, இந்த பாருங்க, இந்த வச்சிருக்கேன் பாருங்க, இங்க பாருங்க
திங்கக்கிழமையா?
ஞாயிற்றுக்கிழமை
எப்படி இருக்கும் பாருங்க.
இங்கே 5 வரல.
அங்கே
அதெல்லாம் இது பண்ணி வச்சாரு.
இங்கே சந்தைக்கு வர மாட்டீங்களா? சந்தைக்கு
நம்ம காலா உள்ள இருக்கான்.
மயிறு இந்த இதெல்லாம் நாங்கள் போட மாட்டோம்.
இல்லை, அங்கே சந்தைக்கு வருவீங்களா?
இப்போ முன்னாடி போடுறது இல்லை.
சரி சரி.
ரொம்ப நேரம் தம் அடிச்சுட்டு வச்சுக்கோங்களேன், ஒரே வச்சு இந்த இருங்க.
காசு வாங்க.
இது எப்படி பழம் இந்த இது வச்சோடனே இந்த இது பாருங்க, கம்பி பதியுதா அப்படித்தான் வைக்க
பத்து ரூபா
100 ரூபா 100 ரூபா
வைக்க கீழே அமுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
பாப்பா.
450.
இது மட்டும்.
ஆ ஆமாம், அது கொடுத்துட்டேன்.
ஆ சரி. 2 3 4 450 இருக்காரு பாருப்பா.
ஆ என்னக்கா 30 ரூபாய்க்கு இது தரவாக்கா?
ஆப்பிள் 120 ரூபா மாவு ஆப்பிள்.
இருக்கு இருக்கு.
இது என்ன தரேன்? எதை போல?
வேறக்கா?
ராஜு
சரி இந்தாங்க, எடுத்துட்டு.
செப்பல் கேட்டேன். சாதா அது வாங்கிக்கோ. சோ முட்டை அதுக்கு வேற உடஞ்சிடாம.
இந்த டீ எல்லாம் போடுவேன்.
அங்கே கௌரி இருக்கு, அதெல்லாம் வரவா.
அவரு போச்சா?
ஐயோ சாலு. அண்ணே அண்ணே இந்த ப்ளூ கலர் எவ்வளோண்ணே? எவ்வளோ? ப்ளூ எவ்வளோ அது? ஆ 100 ரூவாயா? எவ்வளோ? 220 தான். நான் 100 ரூவா.
இல்லை 100 ரூபாய் கொடுப்பார்ல இருப்பான். இல்லை
சாதா செப்பல் தான். ஆ அது மாதிரியா?
300 ரூபா கடையில் நம்மளாம் 220.
நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குல்ல?
நல்லா உழைக்குது.
இவருக்கு எதுவும் செப்பல் இருக்கு அந்த மாதிரி புள்ளிங்க செருப்பு?
இருக்கு, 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 இருக்கு. பப்ஜி மாடல் ஸ்பைடர் மேன் கரெக்டாக இருக்கு.
இல்லை, எனக்கு 6ஆம் நம்பர் தானே.
எங்கே இருக்கு?
6.
மூணாவது வருஷம்.
அண்ணே.
இல்லைம்மா, செருப்பு கொடுக்கும்.
ஏ, 6 இருக்கான்னு பாருங்க.
இருக்கு, இருக்கு.
இந்த மாதிரி இல்லையா? அண்ணே, இந்த மாதிரி.
ஆ, இருக்கு. இந்தா.
எவ்வளவு?
100 ரூபா. இந்தா.
கொடுங்க.
ஆ, ரைட்டு.
ஏ ஐயய்யே, இது மாதிரி வேணாம் அண்ணே.
வேலையை பாரு.
ஷூ மாதிரி இருக்கும்ல, அதாவது கோயிலுக்குள்ள போட்டுக்கிற மாதிரி.
இல்லை.
இது நல்லா இருக்குல்ல, போட்டுருவாங்களா? போப்பா.
ஏ, கோயில் இது மாடு.
போயிரு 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 போயிரு.
இது ரொம்ப டைட்டா இருக்கேனே, ஏன் அப்படி டைட்டா இருக்கு?
டைட்டாக தான் லூஸாக போடு. டைட்டாக இருந்தாலும் லூஸாக ஆயிரும் உனக்கு போட போட. ஆ, ஓடி வந்துரும்ல.
ஏ ராஜு, இது ரெண்டுல என்ன கலர் நல்லா இருக்கு பாரு.
நல்லா இருக்கு.
ஆ, இது ரெண்டுல என்ன கலர்?
ஆ, அந்த ஷூ அந்த நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
இது கொஞ்சம் லூஸா இருக்கு.
நீ காலை குண்டுற, ஏன் காலை நிப்பாட்டு. ஆ, அப்படி போடு. ஆ, அப்படி தான் போடணும். நீ காலை மடக்கலைன்னா பத்தாதுல.
ரெண்டுமே நல்லா தான் இருக்கு.
ஆ, ரெண்டு கால்.
இல்லை, இது கிடைக்காது இந்த கலர்.
போட்டுக்கோ போட்டுக்கோ போட்டுக்கோ.
இது
ஆ,
இந்த அந்த மாதிரி, அதாவது நான் இன்னொன்று வேணும். நான் சொல்கிற மாடலை காணாமே. இந்த அந்த மாதிரி தானே, இந்த கருப்பு இருக்குல்ல, அது மாதிரி லேடிஸில் இருக்கும்ல.
எங்கள் அப்பா செருப்பு சூப்பராக இருக்கு.
பப்ஜி மாடல்.
ஆ, அது புள்ளைங்கோ. ஆ, அதே.
ஏய், நல்லா இருக்கு.
ஏ, நல்லா இருக்கும். இந்த மாதிரி இந்த இது இல்லாமல் வராதா?
அதுதான் பரவாயில்ல.
ஏய், இது நல்லா இருக்குல்ல?
ரெண்டு வாங்கிக்கிறேன்.
ஆமாம்.
ஐயோ, அழுக்கா போதேடா. நல்லா இருக்கு.
எப்போ புள்ளிங்க மாட்டேன்.
இது நல்லா இருக்கா பாரு.
உனக்கு நல்லா இருக்கும்.
இது எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லுங்க.
இந்தா.
அது வேணாம், அது போடாது.
ஏன், நல்லா தான் இருக்கு. நீ உடனே மதுரையிலலாம் 100 ரூவாதான் சொன்னா, நீங்கள் என்ன இவ்வளோ ரேட் சொல்றீங்க?
பேட்டா காலி ஆயிடுச்சு. யாருக்கு பேட்டா இல்லை, விகேசி இருக்கு.
இது நல்லா
மதுரையில் மதுரையில் 100 ரூபாயா?
புடிட்டு போயிருமா. அந்த ஐட்டம்லாம் வேற வச்சுக்கிறது இல்லை.
இங்கே பாரு, நல்லா இருக்கா?
இங்கே வந்து மாட்டை வந்துருவாங்க. நம்ம வாரம் வாரம் போடுறாங்க.
ம்,
இதா இருக்குமா?
எங்கே போற?
நீ 100 வராதா?
160 ரூபா, 150 ரூபா, 100 ரூபாய்க்கு வராது.
விழுந்து.
100 ரூபாயில ஒரே நாளில் முடிஞ்சிடும்.
கடைக்கு எனக்கு பேட்டா ஒன்று.
சரி. ஏ, அதில் கலர் வாங்கி இருக்கலையா? அது ஒயிட் வாங்குற.
ஏய், நல்லா இருக்குல்ல?
ஆ, இதான் கரெக்டு. அது மட்டும் தான் கரெக்டு.
நிறைய கலர் இருந்துச்சு.
இதுல சின்னதா இல்லையோல?
சின்னது வேணாம், லூஸாகவே இந்தா. இது கவரில் போட்டுக்கணுங்க.
அபி, அந்த செருப்பு அது அது அந்த செருப்பு இல்லை இல்லை, அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
அதுவும் இது ஒன்றுதே. இதா?
இது கழட்டி விட்டுருவேன், பார்த்துக்கிறியா?
ஏ, இந்த கலர் வேணாம், இது பண்ணு.
ஏய், அந்த அதை எடு எடு.
ரொம்ப டைட்டாக போட வேணாம். நீ உனக்கு ஏதாவது ஒரு செப்பல் வாங்கிக்கோ. இந்தா அங்கே பின்னாடி நீ போட்டிருக்க செப்பல் அந்த இருக்கு பாரு. அந்த பின்னாடி இருக்கு நீ போடுற டிசைனு.
எனக்கு வேணாம் அது.
இன்னொன்று கட் பண்ணுங்க.
ஏன் வாங்கிக்கோ.
என்னக்கா கூட நம்பர் அது போட்டு பார்த்து காட்டு, கட் பண்ணுங்க.
ஆங்க போட்டு பார்த்துக்கிறது. ஆ okay correct.
ஏ நடக்க விடு நீ போட்டுட்டு. எத்தனை செப்பல் இதுக்கு? இதுக்கே எங்க வீட்டுல 6 செப்பல் கிடக்கு.
Okay super. இது கடை இருக்கு.
ஆ சரி.
போட்டுக்கோ விடு. 280 போட்டுப்பீங்களா?
ஆஹா, அது 100 ரூபாம்மா.
அதே மொத்தம்
அதான் 220 200, அது 100, 300 ரூபா.
ஒரு 20 ரூபா குறைங்க.
ஆ நானே குறைச்சி வச்சிருக்கேன் 300 ரூபா. நம்மளால கொடுக்க முடியாது.
ரொம்ப ஒரு 20 ரூபா குறைங்க.
நான் அதுக்கு உட்காந்துருக்கேன்.
குறைக்கலாம். ஐயோ முட்டை உடைய போதுப்பா. இது எப்படியா ஒரு நிமிஷம்.
முட்டையெல்லாம் ரொம்ப முட்டையெல்லாம் ரொம்ப கோளாறு சொல்கிறாங்க.
ஆ
முட்டையெல்லாம் கோளாறு சொல்கிறாங்க.
இது நாட்டுக்கோழி முட்டை.
ஆ ரைட்டு, அது ரைட்டு.
ம்
இந்த முட்டை வருதுல,
ஆமா,
இன்னொரு சொல்ல அது நாமக்கல் செக் பண்ணாங்க. அது ஏதோ கலப்படம் வருது.
முட்டை இல்லையா?
காலைல 7 மணி நியூஸ்லேயே கொடுத்தாங்க.
இப்ப ரேட்டு கூடிடுச்சுல, அதனால அது 100 ரூபான்னு கொடுத்தானே அதை பிள்ளைங்க.
100 ரூபாய்க்கு ஒரு காலுக்கே வரும். நான் 2 காலுக்கு கேட்குறேன்.
ஏ போ பின்னாடி போ.
ஏய்
அம்மாவுக்கு ஒரு செப்பல் வேணும். இப்போ 100 ரூபாய்க்கு ஒன்று காமிச்சியல சாதா செப்பல், அதை எடுங்க. எங்கள் அம்மா.
இங்கிட்டு வா ஆத்தா அடிக்கணும்.
இல்லையா, இந்த வா இந்த வாரம்
ஆ அது இந்த வாரம் கொஞ்சம் வேற இல்லையா? 10ஆம் நம்பர் அம்மாவுக்கு. ஐயய்ய பிக்கிரி
செருப்பு நல்லா இருக்கு.
அம்மாவுக்கு. ஐயய்ய இந்த இது இருக்கு, இந்த பிளெயினா வராதா?
அது உளுந்து விழுந்துடும். அது சும்மா பார்க்கறது சோவாக தான் இருக்கும். இது நல்லா இருக்கும். வாரம் வந்து நல்லா முன்னுக்கு இருக்கும்.
வழுக்குதுனே அவங்களுக்கு ரொம்ப காலு வலி.
கால் வலினா இந்த மாதிரி கால் வலி செப்பல் இருக்கு போடு.
இல்லை அது வேணாம், இந்த மாதிரி லேசாக தான் வேணும். வேற மாடல் காட்டுங்களேன்.
எல்லாம் அதே இருக்கு வெளியே.
வேற இல்லை, வழுக்குது இது.
இந்த அந்த மாதிரி செருப்பு எடுங்க. ஆ அது எவ்வளவு?
ஆறு சைஸ் 180, 180.
இந்த புயல்
10ஆம் நம்பர் எடுங்க.
பத்தெல்லாம் கிடையாதும்மா, இச்சோட சரி.
ஏன் 10 இல்லையாக்கும்?
100 ரூபாய்னா இந்த மாதிரி செருப்பு வரும்.
இந்த நான் சிவகங்கையில் எங்க போய்
எவ்வளோ?
300 ரூபா சரி.
20 ரூபா கொடுங்க. உங்களதே 20 ரூபா கொடுங்களேன்.
பையன் பையன் அங்கே வச்சுட்டு வர.
இந்த வரேன்.
ஏன் சந்திரகாலன்
300.
சரியா இருக்கு. அது பையன் எங்கே
இந்தா வரேன். 10ஆம் நம்பர் இல்லையா வேற?
இதெல்லாம் கிடையாதும்மா.
எங்க அம்மா 10 போடுவாள்.
10 ரூபா அந்த மாதிரி ஸ்லீப்பர் தான் வரும்.
200 200 300 300
அது கம்பெனி இருக்காது, கால் வலிக்கலாம் இருக்காது. 10 பேருக்கு கால் கூட உழைக்கும். அது 230 விகேசி. அது கீழே இருக்கு, பக்கத்தில் இருக்கு, 150 ரூபா.
300.
சரியா இருக்கு உங்களுக்கு, சரியா இருக்கு. ஆ, அந்த இருக்கு ஊதா கலர். ஆ, 150 ரூபா.
ஏய் கீரு, மேலே க்ளோஸ் பண்ணி போடுவீங்களா? அந்த செருப்பு லாஸ்ட்ல இருக்கு, அப்புறம் ஏன் வாங்க மாட்டேங்கிற?
செருப்பு பிஞ்சிரும்.
ஏன் எவ்வளோன்னு கேட்க வேண்டியதானே? ரஃப்யூஸ்க்கு போட மாட்டியா? ஏன் இங்கேருந்து வாங்க மாட்டியா? இது என்ன உங்கள் ஊரா? ஆ, இந்த கொய்யா எவ்வளோண்ணே கிலோ?
80 ரூபா இருக்கு.
அரை கிலோவா? அத்தாடி, அரை கிலோ 80. சரி போ போ.
ஏன்டா நகர்த்த?
ஆமா, கீரைமா கீரைமா பத்தாமா
என்ன கீரை? என்ன கீரை அது?
பொன்னாங்கண்ணிமா.
பொன்னாங்கண்ணியா? சோ எங்கள் அம்மாவுக்கு செஞ்சதே இல்லையே பொன்னாங்கண்ணி கறியா.
பொன்னாங்கண்ணி நல்லதுமா பிள்ளைகளுக்கு. எந்த சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் இது நல்லா சீரணிக்குமா, நல்லதுமா. பொன்னாங்கண்ணி கீரை யாரும் சாப்பிடலாம்,
ஃப்ரிட்ஜில் போய் வைக்கணுமே, வச்சுட்டு
ஒண்ணுமே செய்யாது. அப்படியே மழை காத்துக்குள்ள வச்சு வை, அப்படியே இருக்கும்.
இது செஞ்சோட கசக்குமோ? கசப்பு தன்மை இருக்குமோ?
இல்லம்மா, இது வராது, சூப்பரா இருக்கும்.
இது செஞ்சதே இல்லை, ஒன்று போதும்.
அத பருப்பு பாசி பருப்பு வேக போட்டு உரு பிச்சு போட்டு தக்காளி பச்சை மிளகா போட்டு நல்லா குழைய வேக விட்டுரும்.
ம் ம் கூட்டு மாதிரி.
மஞ்சள் போட்டு அப்படியே தாளிச்சு அது சூப்பராக இருக்கும்.
என்ன 10 ரூபா சில்லறை இல்லையா? இந்த மாதிரி வேணாம், ஏன்னா எனக்கு தண்ணி பிடிக்க 5 ரூபா காயின்ஸாக வேணும்.
5 ரூபா இல்லைங்க.
இந்தாங்க
மாத்தா என்னம்மா?
காயின்ஸ் தான் வேணும்.
என்ன ஒன்று கொடுங்க.
ஏ வா திங்க வாங்க.
ஏய், எங்கே போற?
நகரம் எவ்வளோ?
பாடா 80 ரூபாம்பா, 70 ரூபாய்னு போட்டு.
மொத்தம் அது உள்ளேயே 60 50
அங்கே உள்ள 100 ரூபா, அங்கே உள்ள எவ்வளோ? 100 ரூபா தானே.
60.
கனமான வச்சிருக்கமா.
இல்லை அங்கிட்டு வெங்காயம் எவ்வளோ?
இந்தாங்க 60 ரூபாப்பா.
அப்பளம் எவ்வளோயா? இதா?
50 ரூபா இருக்காப்பா?
இது எவ்வளோ?
20 ரூபா. 40 இருக்கா?
இது உடஞ்சிருக்காது. இது இது எவ்வளோயா? உடஞ்சிருக்கு, குட்டி குட்டியா இருக்கு. ஆ? இல்லை, ஒன்று போதும், ஒன்று எடுத்திருக்கேன். போதும், ஒன்று தான் எடுத்திருக்கேன். வா வா வா. கீரை எவ்வளோங்க? கீரை எவ்வளோ? 10 ரூபாய்க்கு நல்லா இருக்கு. பெரிய தண்டா இருக்கும்.
ஆமா, அப்புறம் என்ன
தேங்காய் எவ்வளோ?
3.50, 2.50.
3.50. சின்னதாக இருக்கு. இல்லை, ரொம்ப சின்னதாக இருக்கு. டேய், ஏதாவது சாப்பிடுவோமா? ஏ பே,
மல்லாச்சு பழம் கொடுக்கணும். பொடி போட்டு
நீ கொடுத்துக்குருவ. பஜ்ஜி சாப்பிட்டு வருவோம். இல்லை, அந்த பிள்ளை கௌரிக்கு ஃபோன் அடிடா, அவன் ஃபோனில் இருந்து. எவ்வளோ? ஒன்று கொடுங்க.